ஹாய் ஹலோ கைஸ், நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. இது வரைக்கும் பார்த்தோன்னாக்கா நம்ம கதிர் வந்து நினைச்சிட்டு இருந்தாரு, நம்ம யாரனாலும் ஏமாத்திடலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணன் உள்ளே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தேவையான சொத்தும் சரி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னாக்கா பதுக்கி வச்சுக்கலாம், நம்மளோட லைஃப்பில் செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தோன்னா தேவையில்லாமல் குறுக்கு வழியில் போயிட்டு இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா நிறைய விஷயத்த பண்ணி, அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல நம்ம ஜனனியை வந்து பார்த்தோன்னாக்கா அப்பவும் சரி இப்பவும் சரி எப்பவுமே வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு எதிரியை தான் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து அவர் நியாயத்தை பேசுறா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்கள வந்து ரொம்பவே வந்து தப்பா வந்து பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, வீட்டு பொம்பளைங்களை எல்லாரையும் வந்து பார்த்தோன்னாக்கா எப்படி நடத்தணும், ஒரு வேலைக்காரியா நடத்தணும், அதுதான் நம்மளோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துல அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஜனனி வந்து பார்த்தோன்னாக்கா முன்னாடியே வந்து நிறைய மாஸ் காட்டியிருப்பாங்க. இந்த டைம்ல வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம குணசேகரன் இருக்கார்ல, அவரு வந்து நினைச்சிட்டு இருக்காரு, என்னோட பையன் வாழ்க்கையில வந்து பார்த்தோன்னாக்கா நான் முடிவு எடுப்பேன், இதை வந்து யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து பண்றாங்க இல்லையா, அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்து பார்த்தோன்னாக்கா வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஜனனியை வந்து ரொம்பவே வந்து சைலண்டா தான் இருப்பா. இவ வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம எது பண்ணாலே இவ கேட்டுட்டு தான் இருக்கணும், வேற வழியே இல்லை, மூடிட்டு போடினா அவன் வந்து அமைதியா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் தான் நம்ம ஜனனி கையில வந்து நடக்காதுன்றது அந்த கதிருக்கும் சரி இந்த குணசேகரனுக்கும் சரி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை வந்து சிறப்பா செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கல்யாணம் வந்து நின்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த டைம்ல வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம குணசேகரனுக்கும் நம்ம கதிருக்கும் சரி, அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு வீட்டுக்காருக்கும் எல்லாருக்குமே சரியான தண்டனை வந்து கிடைக்கணும். ஏன்னு வந்து பார்த்தோன்னாக்கா சின்ன பையன் அந்த பார்த்தோன்னாக்கா அந்த தர்ஷன் அவனை வந்து பார்த்தோன்னா எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். இந்த சைடு வந்து பார்த்தோன்னாக்கா பொண்ணு வீட்டுக்காரன் என்ன நினைச்சாங்க, என்னதான் கிரீடத்தை உன் பையனுக்கு நாங்கள் வச்சு ராஜாவா நினைச்சாலையும் சொந்த அப்பாவை காசுல அவரை செலவு பண்ண அவருக்கும் ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு இல்லையா, சொத்து பத்தி எதனா எழுதி கொடுத்தா சூப்பரா இருக்கு இல்லையா, அதனால நீங்க என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்க நம்ம கதிருக்கு வந்து பார்த்தோன்னாக்கா செருப்பால் அடிச்ச மாதிரி வந்து ஆயிருது. என்னடா நாம இவங்க கையில இருக்கிற மொத்த சொத்தையும் அமைக்கலான்னு வந்து பார்த்தா இவங்க வந்து நம்ம அண்ணன் கையில வந்து சொத்தை பத்தி பேசுறாங்களே அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு பக்கம் அப்பத்தான் சொத்தை அமைக்கிதான் நாமளே இங்க வந்து பார்த்தோன்னாக்கா குப்பை கொட்டிட்டு இருக்கோன்றது அவருக்கும் வந்து பார்த்தோன்னாக்கா தெரியும் நல்லாவே. இப்ப அந்த இடத்துல பொண்ணு வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்குங்க. யாரு சொத்தா இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, நீங்க சொத்து கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருக்காங்க இல்லைங்களா. இப்ப நாங்களும் வந்து பணக்காரர், நீங்களும் பணக்காரர் தான், இதுல வந்து இருக்கு, நீங்க வந்து உங்க பையனுக்கு தானே செய்ய போறீங்கன்னு சொல்லி அவங்க சாதுவா வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா பேசி அந்த இடத்துல வந்து முடிச்சுட்டாங்க. இந்த இடத்துல நம்ம நந்தினி வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா ஒரு பக்கம் ரொம்பவே கோவப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஜனனி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னாக்கா இப்ப நம்ம தர்ஷன் காதலிச்சா இல்லையா, அந்த பொண்ணு வந்து கால் பண்ணி உங்க கையில நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு வந்து சொன்னதும் சரி இந்த இடத்துல ஒரு குண்டை போட்டு போவோம், அப்பதான் இங்க இருந்து கிளம்ப முடியும்னு சொல்லி என்ன பண்ணாங்கனாக்கா இல்லைன்னா இங்க ஏதாவது பேசி முடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜனனி என்ன பண்ணாங்கன்னா நேரா வந்து தர்ஷனை பலார்னு கன்னத்திலே அரைஞ்சு அங்கிருந்து வந்து பண்ணாக்கா எல்லாம் உன்னாலதான், வெளியே வாடா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்திட்டு அவங்களும் கிளம்பி போயிட்டு இப்போ அந்த பொண்ணை பார்க்க போறாங்க. அந்த பொண்ணு ஏதாவது ஆதாரம் கொடுக்கணும், அதை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா எட்டினது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கையில் கொடுத்து நம்ம தர்ஷினா வந்து அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.